உயிர்ப்பிக்கணும். அவங்க அந்த இதுலயே சொல்றாங்க, மடிந்து மக்கி மண்ணாகி போன இதயங்களை உயிர்ப்பிக்கவே நாம் பிறந்தோம். அது யாருனால முடியும்? அத்தகைய சிறப்பிற்குரிய வாப்பாநாயகம் அவர்களை தான் ரஹமத்து தான் அல்லாஹ்வுடைய ரஹமத்து நபிமார்களின் வழியாக வந்தது. பின்னால் வலிமா அகலபாயத்துக்கள் வழியாக வந்து கொண்டே இருக்கின்றது, வலிமார்கள் வழியாக வருகின்றது. இந்த மனிதனுக்கு எப்படி உணவு தேவை என்று அல்லாஹ் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே உணவை ரிசுக்க படைச்சதா சொல்றாங்களோ, அதே மாதிரி இது ஆதியிலே திட்டமிடப்பட்டு விட்டது. எந்த ஏரியால அந்த வலிமார்கள் வர்றாங்களோ அந்த மக்கள் வந்து பாக்கியசாலிகள். அந்த வகையில பார்த்தா இன்னைக்கு தமிழகத்தின் தலைநகராக திருச்சி தான் இருக்கு. தபிலியாலம் பாஷா நாயகத்துக்கு பின்னால நம்ம வாப்பா நாயகம் திருச்சிக்கு வந்துட்டாங்க. அநேகமா இது இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், நம்ம காலத்திலேயே இது தலைநகராக தான் ஆயிரும். ஆன்மீக தலைநகராகவும் விளங்க போகின்றது. நம்ம பக்கத்திலேயே வந்துட்டாங்க. நினைச்சா அஞ்சு மணி நேரம் பிரயாணமோ அரை மணி நேரம் வந்து பாபா நாயகத்தை நம்ம சந்திக்கிறதற்கு எல்லாருமே நீ கருணை வச்சு இங்கே வந்து அவர்கள் நமக்கு அடக்கம் தந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நாம் காலமெல்லாம் நன்றி கடன் பட்டவர்கள் என்ப என்று கூறிக்கொண்டு, நேரம் ரொம்ப குறைவு, ஒரு பாடலை மட்டும் பாடி உங்க அனுமதியோடு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். பாபா நாயக்கர் நினைச்சாவே எல்லாத்துக்கும் கண்ணீர் தான் பெருகுது. அதனால அது சம்பந்தமாவே முடிஞ்சவரை நான் பாடுறேன், மன்னிக்க வேண்டும். அழுவோமா தோழர்களே, அவுன்னாதர் பிரிவாலே கண்ணீர் கங்கை ஓடும், கவலை என்று மாறும், உள்ளம் கொண்ட அன்பாலே உயிரில் தோய்ந்த உறவாலே அழுவோமா தோழர்களே.
அவுநாதர் பிரிவாலே கண்ணீர் கங்கை ஓடும், கவலை என்று மாறும், உள்ளம் கொண்ட அன்பாலே உயிரில் தோய்ந்த உறவாலே அழுவோமா தோழர்களே. அவுநாதர் பிரிவாலே பகலிலும் இரவிலும் அந்தியிலும் சந்தியிலும் அழுகிறேன் அழுகிறேன். தனிமையில் வெறுமையில் அறையினில் சபைதனில்.
చేసాం కదా.
Mettur Mettur.
काटता है, काट लेता है।
हाँ? अभी है बच्चे नहीं क्या?
यूट्यूब लाइव कर रहा है।
यूट्यूब पर
ये ओनर मैसेज दिया है, अभी तक मैसेज नहीं किया। एक घंटा हो गया।
साई बॉस।